இவங்க நினைக்கிறாங்கல்ல, நான் வந்து இருந்ததுக்கு இப்ப எவ்வளவு பொறுப்பா மாறிட்டேன், இன்னும் மாறினேன்னா தீபா தீபாவாவே இருக்க மாட்டேன், அதுல ஒரு அழகு இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆ. ஆ.
ஆனா அது வந்து அவங்க இன்னும் என்ன மாத்துறாங்க. இன்னும் மருமக வந்தா உன்னை என்ன சொல்லுவா, அதை சொல்லுவா, இதை தெரிஞ்சுக்க அதை தெரிஞ்சுக்க, ஐயோ அப்படின்னுட்டு.
அ.
அது மாதிரி இப்ப என்ன கேள்வி கேட்டாங்க, சில இடத்துல ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசிடுறேன்.
ஆ.
ஆனா எங்க வீட்டுக்காரர் சொல்றாரு, எம்மா நீ எந்த பிரச்சனையில போய் மாட்ட போறோம், ஒரு 10,000 ரூபாய் குடுக்குறான்னு நீ போய் எங்கே போய்
இப்போ நீங்க வந்து இதுதான் உங்க ஸ்ட்ரென்த்தே. மனசுல பட்டத எதார்த்தமா பேசுறது வந்து.
யதார்த்தமா பேசி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கூடாதுல்ல. இப்ப உங்களுக்கு அவரை பத்தி 1000 இது விமர்சனங்கள் இருக்கலாம், யாரா இருந்தாலும்.
ம். ம், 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 ம். ம்.
இப்ப நீங்க சொல்றீங்க தீபாக்கா நல்லவங்க, என்னையும் வந்து நான் வாலிப பருவத்துல ஒரு தடவை எங்க அப்பா மாலுக்கு கூட்டிட்டு போயிருந்தாங்க.
ம்.
நாங்க இது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
ஆ.
இந்த அப்பவே அந்த ஏணிப்படி எல்லாம் ஓடும். சிலரும் நாங்க வந்து எங்க அப்பா வந்து கடைக்கு கூட்டிட்டு போக மாட்டாரு.
ம்.
அதனால காய்ச்சல் பாம்பு அப்படி தொட்டு பார்த்துட்டு காய்ச்சல்லாம் இல்லை இல்லப்பா காய்ச்சல்னாலே டாக்டர்கிட்ட போய் ஒரு ஊசி போட்டா அன்னைக்கு எங்களுக்கு 2 பரோட்டா கிடைக்கும்.
ம்.
கிங்ஸ்லி தம்பி வீட்டுனா நான் வந்து போய் படுத்துக்கிடலாம் Life long.
ஆ, ஆ. இப்போ வந்து பொதுவா நம்ம சின்ன வயசுல நெறைய படங்கள்லாம் பார்த்திருப்போம். அதெல்லாம் படம்லாம் பார்த்துட்டு, அதுக்கப்புறம் அந்த நடிகர்களையே நேர்ல பார்த்து அவர் கூட நடிக்கும்போது அந்த ஃபீலிங்கு.
நான் தான் அதை சொல்லியிருக்கேன், உண்மையிலே சொல்றேன்.
ஆ, ஆ.
பானு பிரியா அம்மா இருக்காங்கல்ல, அவங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அ. ஆ.
சின்ன வயசுல அவங்களுடைய அந்த கண்ணு அப்படியே அந்த முகபாவனைகள் பேசுவாங்களே அவங்க, கனகாம்மா, குஷ்பு மேமு, இவங்களெல்லாம் வந்து நம்ம பார்த்து வியந்த மனிதர்கள்.
அ. அ, அ. ஆ. அ. அ.
இன்னொன்னு அவங்க நடிக்கிறத நான் அப்படியே ரொம்ப இப்பதான் இந்த ரீல்ஸ் எல்லாம், அப்பெல்லாம் ரீல்ஸ் எல்லாம் கிடையாதுல்ல, ஒன்ஸ் நம்ம பாக்குறத அப்புறம் நானா அந்த பாட்டு வந்து இந்த எஃப்எம்ல ஓடும், இதுல ஓடும், இல்ல நம்ம கேசட்ல பதிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த பாவனைகளை மனசுக்குள்ள வாங்கி நான் ரியாக்ட் பண்ணி பார்ப்பேன்.
ஆ. அ. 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 அ.
இப்ப பானுப்பிரியம்மாவை பார்த்துட்டு நான் பார்த்துட்டு அவங்கள்ட்ட சொல்றேன், ஐயோ உங்களை தான் பார்த்துட்டேன், உங்களை தான் பார்த்துட்டேன்.
அ. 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 <laughs>
அவங்க ரொம்ப, நான் உண்மையிலே சொல்றேன், அந்த காலத்துல உள்ள ஆர்டிஸ்ட்ல எவ்வளவு தன்மையா குஷ்பு மேமோட சீரியல் பண்ணேன், அவங்களோட வந்து நெருங்கி நடிக்கிற மாதிரி என்னமோ அவங்க என்னைய ஒரு ஃப்ரெண்டு மாதிரி நினைச்சிட்டு அவங்க வீட்டு கதையை கூட சொல்லுவாங்கன்னா அப்படியுமே.
அ. ஆ. ஆ. ம்.
அதுக்கப்புறம் ஒரு சீன்ல அவங்கள இப்படி தொடுறதுக்கு யோசிச்சுட்டே இருந்தேன்னா, என்ன என் மேல ஏதாவது முள்ளுகள் இருக்கா, குத்துறது கையில குத்திருமா உங்களுக்கு அப்படின்னாங்களா.
<laughs>
அதுல இருந்து அவங்களுடைய இது அப்போ வந்து நல்லா மிங்கிள் ஆனா அந்த நம்ம பாத்திர கதாபாத்திரங்களை மட்டும் எப்படி பேசுது சத்யராஜ் சார், அவங்களாம் வந்து ரொம்ப கிரேட் நம்ம நடிச்சதுல.
அ. ம். சூப்பர்.
அதே மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, நம்ம காது வாக்க நிறைய கேள்வி, அதெல்லாம் வந்து மைனஸ் இல்ல, அப்படி கிடையாது அவங்க அப்படின்னு நிறைய ஆர்டிஸ்ட் வந்து நான் அவங்கள நேர்ல சந்திச்ச பிறகு எனக்கு ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க.
ஆ. அ. ம்.
ரொம்ப பிடிச்சது யாருன்னா வந்து உங்களுக்கு தெரியும், நான் நிறைய இதுல சொல்லியிருக்கேன், சிவகார்த்திகேயன் தம்பி ஹீரோக்கள்ல.
அ. அ. ஆ.
அதே மாதிரி இப்போ நம்ம விஜய் சேதுபதி தம்பியோட நடிச்சேன்ல, அவர் எப்பவுமே என்ன பண்ணுவாருன்னா ஒரு பை நிறைய ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வந்துருவாப்ல.
அ.
அதுலயும் அவர் என்ன சொல்லுவாருன்னா, இது ஒரு குழந்தைக்கு, இது இன்னொரு குழந்தைக்கு, அந்த குழந்தை யாருன்னா நான் தான்.
ம். நாய்.
அப்படி ஒரு இதா உண்மையில நம்ம ரொம்ப ஒரு வந்து ரொம்ப அவங்களும் மனிதர்கள், அவங்க வித்தியாசமானவர்கள்.
ம். ம்.
ஏன்னா நம்ம கிராமங்கிறதுனால நம்ம நடிகர்கள்லாம் ரொம்ப வித்தியாசமானவர்களா பார்ப்போம்.
ம். ம்.
யாரு நம்ம இவங்க சரத்குமார் சார் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து சின்ன வயசுல சரத்குமார் வருகிறார், சரத்குமார் வருகிறார், சரத்குமார்.
அ. ஊர் சைடுல.
ஆமா, அப்போ வந்து அவங்கள பாக்குற காலையில இருந்து நின்னு இதோ வந்து விட்டாரு, இதோ வந்து விட்டாருன்னு சாயங்காலம் தான் வந்தாப்புல.
அ. ம். ம்.
அப்ப அந்த வெயில்ல நின்னப்ப நம்மளுக்கு தெரியல.
ம். ம்.
ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு படம் ஒண்ணு நடிச்சுட்டு நான் வெளியில அப்படி சும்மா உட்காந்துருந்து அவங்க அப்படி போனாங்க.
அ.
அவங்க நினைச்சா அப்படியே பெண் இருக்கலாம். அவங்க என்னைய பார்த்துட்டு டக்குன்னு இப்படி பக்கத்துல வந்துட்டு, இவ்வளவு பெரிய கேரக்டர் எப்படி நடிச்சுட்டு நீங்க எப்படி உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னாங்களா.
அ. அ.
அப்போ இதெல்லாம் நம்ம இப்படி ஓ அப்ப நம்ம இப்படிலாம் சொல்லணும் போல இருக்கு, ஒவ்வொருத்தரையும் பாராட்டணும்.
அ.
ராதிகா மேம் கூட சும்மா கிடையாது. அவங்களோட வந்து நான் வந்து சீரியல் நடிச்சப்ப ஒரு ஷார்ட் அவங்களை திட்டுற மாதிரி அதை நடிச்சு முடிச்ச உடனே ஒரு ஆள் கிளாப் பண்ணுச்சுன்னா யாருன்னா ராதிகா மேம் தான்.
அ. அ. அ.
கிளாப் பண்ணிட்டு எந்த ஊர்மா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
அ.
முத்தியாபுரம் தானா அப்படின்னாங்க. அப்போ அது வந்து எனக்கு ரொம்ப கடும் சந்தோஷம்.
பா. ஆ.
அப்புறம் வந்து இந்த சீரியல் எல்லாம் பொதுவா வந்து நான் வந்து எப்பவுமே வந்து நான் கும்பிடுற முத்தாரம்மா அருள் கொடுக்கட்டும் அருள் கொடுக்கட்டும் நான் கும்பிடுற சாமியை சொல்லிடுவேன்.
அ. அ.
அது வந்து நம்ம ஊர்ல நம்ம சாமியை சொல்லிட்டா ஏதாவதுன்னா சாமியை சொல்லிட்டா நம்ம அப்படி பத்திராளி அம்மா அப்படின்னா ரொம்ப கடுமையா ஊர் மக்கள்லாம் பாராட்டுவாங்க.
அ. ம். ம். ஆ.
அது ஒரு சந்தோஷம்.
அதாவது உங்கள வந்து நம்மளையே ஸ்கிரீன்ல பாக்குற மாரி இருக்குன்னு மக்கள்.
அத எல்லாருமே அப்படிதான் சொல்றாங்க. எங்க அக்கா எங்க அம்மா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அது ஒரு சந்தோஷமா இருக்கு.
ம். சரியான விஷயம் அது.
ஆமா ஆமா, அது வந்து கடவுள் எனக்கு கொடுத்த ஒரு பெரிய பொக்கிஷமா நான் நினைக்கிறேன்.
சூப்பர். எனக்கு இந்த Instagramல ஒரு பயங்கர ட்ரெண்டா உங்களோட விஷயம் ஒண்ணு போயிட்டு இருக்கு பாத்தீங்களா? என்ன இந்த சைமா அவார்டு வாங்க போகும்போது, ஐயோ இந்த மாதிரி கலர் கலரா ட்ரெஸ் எல்லாம் போட்டு.
என்னன்னு சொல்லுங்க. ஆமா ஆமா ஐயா ஐயா, அது ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிட்டேய்யா.
இல்ல நல்ல இல்ல நான் என்ன சொல்றேன்னா அது அ.
ஆனா இப்ப போடுவேன் ஐயா. நானே இப்போ ப்ரோக்ராம்லாம் பண்ணும்போது இப்ப நான் தச்சு போடுறேன்.
அ. அ.
அப்போ முதல்ல நம்மளுக்கு அது பார்க்கும்போது ஒரு ஆச்சரியமா இருக்கு.
அ, அ, அ.
நான் அதை வந்து நிறைய டிவி ஷோல தான் பார்த்திருக்கேன். நேர்ல நம்ம அப்படி பார்த்தது இல்ல.
அ. ஆமா.
நம்ம ஊர்ல திருவிழால ஆட வருவாங்க, அப்போ நம்ம பார்த்திருக்கோம்.
ஆ. அ.
ஆனா எனக்கு ரொம்ப ஆசை திருவிழாலாம் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வாய்ப்பு கிடைக்கல.
அ. அ.
ஆனா இப்ப ஆடுறேன்.
அ.
இப்ப கூட ஒரு திருவிழால போய் ஆடுனேன். ஆனா திருவிழாக்காரங்களுக்கு நான் தான் வாரேனே தெரியாது.
அ.
அந்த டான்சர் தம்பி எனக்கு தெரியும்.
அ.
நான் சொன்னேன், ஐயா எனக்கு ஆட ஆசையா இருக்கே, என்னை கூட்டிட்டு போய் அப்படின்னு சொன்னேன்னா, உங்களை போய் எப்படி அவங்க அதெல்லாம் நீ பேமெண்ட் எல்லாம் விடு, நான் வந்து ஆடுறேன்னு சொல்லிட்டு நான் போனோன்னே எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்க.
அ. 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 அ.
அது கொஞ்சம் ஒரு மாதிரியா இருந்தது.
அ. மாறு வேஷம்
இல்ல கண்டுபிடிச்சிட்டாங்க, ஓ தீபாக்காவா வந்திருக்குது அப்படின்னாங்க.
அ. ம்.
இருந்தாலும் அன்னைக்கு ஆடும்போது அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு தச்சு ஆடும்போது எனக்கு, ஏன்னா நம்மளுக்கு அது சின்ன வயசுல கிடைக்கல, இப்போ அது ஹாப்பியா இருக்கு எனக்கு.
இல்ல, என்னன்னா நீங்க அவார்டு வாங்குவீங்க சைமா அவார்டு துபாய்ல.
ஆமா ஆமா,
அப்ப நீங்க ஸ்பீச் குடுக்கும்போது அதுதான்.
அததான் சொல்லிவிட்டேன். அது வந்து அது நம்ம அப்படி சொல்லியிருக்க கூடாதுன்னா அது அவங்க பெருந்தன்மையான மனசு விட்டுட்டாங்க.
அ. இல்ல, இல்ல, இல்ல. அது வந்து இது தப்பு கிடையாது. ஏன்னா உங்களோட ஃபீலிங்ஸே எக்ஸ்பிரஸ் பண்றீங்க. நான் இந்த இடம்லாம் பார்த்தது இல்ல.
என்ன தெரியுமா, இந்த விஜய் டிவில ஒரு தடவை அவார்டு வாங்கும்போது எல்லாரையும் மேடையில நிறுத்திட்டு ஒரு மேடத்துக்கு மட்டும் அவார்டு கொடுத்தாங்க, எனக்கு கொடுக்கல, எனக்கு அவார்டு கொடுக்கலையே அப்படின்னு நான் கேட்டேன்ல.
அந்த சிம்புவும் சிவகார்த்திகேயனும் விழுந்து விழுந்து சிரிச்சு. அ. அ. ம்.
அப்போ வந்து அது வந்து பயங்கர வைரல் ஆயிட்டு.
அ.
ஆனா அதுக்கப்புறம் என் கூட நடிச்ச ஆர்டிஸ்ட் இப்படி சொல்லி நீ அந்த மேடத்துக்கு ஏன்டா அவார்டு வாங்கணும்னு இருக்காதா, ஏன் அப்படி சொல்லல?
அ.
அப்புறம் நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசினேன், மேடம் நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்கிடாதீங்க, அந்த பாக்கியலட்சுமி சீரியல் அவங்க ரொம்ப ஸ்வீட்டா பேசிட்டாங்க.
அ. அ. அ.
ஆனா எனக்கு அது ரொம்ப பிடிச்சு போச்சு. ஸோ சில இடங்கள்ல நம்மளுக்கு என்ன பேசுறோம்னு தெரியாம அதனால சில இடத்துல ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசிடுறேன்.
ம். அ.
ஆனா எங்க வீட்டுக்காரர் சொல்றாரு, எம்மா நீ எந்த பிரச்சனையில போய் மாட்ட போறோம், ஒரு 10,000 ரூபாய் கொடுக்குறான்னு நீ போய் எங்கேயும் போய் இன்டர்வியூன்னு கொடுத்துறாத, வீட்டுல 7:30 இழுத்துட்டு வந்துடும், சத்த கட்டாம இருந்து.
அ. ம்.
இப்போ நிறைய பயம் எனக்கு பேசுறதுக்கு.
இல்ல, இல்ல. நீங்க வந்து பயப்படாதீங்கக்கா. ஏன்னு சொல்லவா? இப்போ நீங்க வந்து இதுதான் உங்க ஸ்ட்ரென்த்து. மனசுல பட்டதை யதார்த்தமா பேசுறது வந்து
யதார்த்தமா பேசி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடக்கூடாதுல்ல.
அப்படி கிடையவே கிடையாது. உண்மையிலே அங்க வந்துட்டு எல்லாருமே உங்க ஃபேனா தான் இருப்பாங்க.
அது ஐயா உண்மையிலே சில விஷயங்கள் வந்து சில மனசுக்குள்ள இருந்து நம்மளை பொங்க வைக்கிற மாதிரி அங்க ஒரு சுச்சுவேஷன்ல நடத்திடுறாங்க.
அ.
அது இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த அக்கா இப்ப இப்படி பேசிட்டாங்க அப்படி பேசிட்டாங்கன்னா ஒரு இன்னொரு ஒரு 100 யூடியூப் சேனல்ல இருந்து போன் வந்தது.
அ. ம். அ. அ.
பெண் அப்புறம் ஒரு இந்த மாதர் சங்கத்துல இருந்தெல்லாம் போன் பண்ணி நீங்க வாங்கன்னு, இதெல்லாம் பெரிய விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ இல்ல சரி
அ. எங்கம்மா? ஐயோ! இந்த தீபாவே இல்ல. தீபாவோட தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு போன
அந்த அதனால வந்து இப்போ நிறைய அந்த மாதிரி வரும்போதெல்லாம் நான் வந்து இல்லை நான் வெளியூர்ல இருக்கேன் அங்க இருக்கேன்னு சொல்லி சமாளிச்சிடுறேன்.
ம்.
அதனால கொஞ்சம் இப்ப இன்டர்வியூனா கொஞ்சம் நான் இங்க யோசிப்பேன், எல்லாத்துட்டையும் சொல்லுவேன், ஐயா ஜாலியா மட்டும் நம்ம பேசணும், வேற எதுவும் இல்லை உணர்ச்சி தூண்டுற மாதிரி எதுவும்
ம். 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 உணர்ச்சிகளை தூண்டுற மாரி கேள்விகளை கேட்டு ஆப்புகளை நான்
கேள்விகளை கேட்டு இல்லையா வாங்கி கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
அ.
அதனால வந்து உண்மையிலேயே நாம சொல்றோம் இல்லையா, இப்ப இவங்க எல்லாரும் நீங்க எல்லாரும் சொல்றீங்க தீபாக்கா நீங்க நல்லவங்க, ஆனா நான் சந்திச்சவங்க தான் உண்மையிலேயே நல்லவங்க.
ம். ம்.
ஏன்னா என்னால உங்களுக்கு சில காயங்கள் வந்தா கூட அது நம்ம சரி நம்ம பிள்ளை தெரியாம பேசுறான்னு விட்டு கொடுக்குறாங்க பாத்தீங்களா.
ம். ம். அ, அ.
இவங்கள மாதிரி சிறந்த மனிதர்கள் யாருமே கிடையாது.
ம்.
அதனால வந்து என்னோட நடிச்ச கோ ஆர்டிஸ்ட் அவங்க இவங்க எல்லாத்துக்கும் இந்த நேரத்துல வந்து ரொம்ப நன்றி, ஒன்னையும் சேர்த்துதான் நன்றி சொல்லிக்கிறேன்.
ம். ஆமா. <laughs> அது இல்ல உண்மையிலே வந்து இந்த சிவகார்த்திகேயன் அவங்களே நெறைய சொல்லுவாங்க. ரொம்ப ஒரு ஃபேவரைட்டான ஒரு பெர்சன்னா அ.
ஆமா, அது வந்து உண்மையிலே சொல்றேன் ஐயா, அவர் வந்து யதார்த்தமா சொன்னாலும் அது உண்மையிலே அப்படி எந்த நடிகரும் சொல்ல மாட்டாங்க.
ம்.
எனக்கு அவங்க கூட நடிச்ச சம ஹீரோயின் ஏதோ சொல்லுவாங்க, என்னைய சொல்லி அவர் என்னைய வந்து அவரு சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு வந்து என்னுடைய அது என்ன சொல்லுவாங்க, வாழ்வாதாரமே மேல போயிடுச்சு.
ம். அ. ம். ம். வாவ்!
அவங்க வந்து டிவில ஒரு இன்டர்வியூக்கு சொன்னாங்க, எனக்கு தீபாக்காவை தான் பிடிக்கும்னு அந்த ஒத்த வார்த்தை சொன்னது நம்மளை வந்து இப்ப எல்லாருமே ஒரு மரியாதையான ஒரு நிலையில கொண்டு வைக்கிற அளவுக்கு போயிடுச்சு.
ம். ம். ம்ஹ்ம்.
அப்போ அந்த தம்பியை நம்ம எந்த நிலைமையில வச்சிருக்கணும்.
ஆஹா!
அது எனக்கு உண்மையிலே சொல்றேன், அவங்களாகட்டும் இப்ப சூர்யா சார் பேசுறோம், அவங்க குழந்தைங்க போட்டோவை கூட காமிச்சாங்க, இந்த பாருங்க என் பிள்ளை நான் யூடியூப்ல எல்லாம் பார்ப்பேன் அப்படின்னு.
சூர்யா சார். ம். ம்.
இவங்கெல்லாம் பேசும்போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. உண்மையிலே வந்து அந்த நிலைமைக்கு நம்ம வந்திருக்கோம்னா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு இல்லையா?
ம். அதுதான்.
உண்மையிலே அதை மறக்க முடியாத ஒரு இது.
கரெக்ட்டுக்கா. ஏன்னா எப்போதுமே நல்லவர்களுக்கு நல்லதே நடக்கும். ஆனா என்ன கொஞ்சம் டைம் எடுக்கும். அவ்வளோதான்.
டைம் எடுத்தாலையா இவங்க அப்ப இவ்வளோ நல்லவங்க.
ம்.
இப்ப நம்ம இப்ப உங்களுக்கு அவரை பத்தி 1000 இது விமர்சனங்கள் இருக்கலாம், யாரா இருந்தாலும்.
ம். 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 ம்.
இப்ப நீங்க சொல்றீங்க தீபாக்கா நல்லவங்க, என்னையும் வந்து சிலருக்கு பிடிக்காம அதுக்கு 1000 காரணங்கள் இருக்கலாம்.
ம். ம். ம்.
அது என்னோட நெருக்கமானவங்களாலும் சரி, நெருக்கம் இல்லாதவங்களா இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து சிலர் நம்ம அதுக்கும் மூட் அவுட் ஆயிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், லைஃப்ல வந்து நம்ம சந்தோஷமாவே இருக்க முடியாது.
ம். ம்.
அதை நான் இப்போ உணர்ந்துட்டேன். மிந்தில வந்து யாராவது ஏதாவது சொல்லிடக்கூடாதுன்னு ரொம்ப பயப்படுவேன்.
ம். ம்.
இப்போ வந்து எனக்கான ஒரு வாழ்க்கை, இந்த வாழ்க்கையை நான் எனக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமா வாழ்ந்துட்டு போகணும்.
ம்.
இன்னும் மிச்சம் இருக்க போறது என்ன, இப்பவே 42 கடந்துருச்சு.
ம். ம்.
இன்னும் ஒரு 50ல டிக்கெட் வாங்குறோனோ 60ல வாங்குறோனோ இல்ல, அதுக்குள்ள
பொலம்புவோம் அப்படிலாம் கிடையாது. இப்பதான் நல்லா நல்லா ட்ரிம் ஆகி சூப்பரா இருக்கீங்க.
அப்படியா? ஆமா, நல்லா மெலிஞ்சிருக்கே இல்லையா?
ஆ. ம்.
இந்த லைஃப்ப வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி, எனக்கு ஆத்மார்த்தமா சில உயிர்களை பிடிக்கும், அந்த உயிர்களோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு கடந்து போகணும்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
இவன் சொல்லிட்டானே ஐயோ அவன் சொல்லிட்டானே அந்த எல்லாம் தூக்கி போட்டுட்டு அது எனக்கு பிடிச்ச ஜாலியான எனக்குன்னு சில விஷயங்கள் ஜாலியா பிடிக்கும்.
ம். ம்.
என்னோட முத்தாரம்மனை கும்பிடுறதா இருக்கும்ல, நான் வந்து ஒரு உயிரை நேசிக்கிறதா இருக்கட்டும், ஏதோ எனக்கு பிடிச்சது அப்படி என் வாழ்க்கையை நான் அதுக்கு வந்து அடுத்தவங்க எத்தனை விமர்சனங்கள் சொன்னாலும் இனிமே அதை வந்து காதுல வாங்கி, ஏன்னா நான் அந்த பருவத்தை கடந்துட்டேன்.
ம். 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 ம்.
நான் வாழ்ந்த வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, அது எனக்கு நிறைய பாடம் அனுபவங்கள் கத்து கொடுத்துருக்கும்.
ம்.
நான் இழந்த வழிகள்லாம் இப்ப எனக்கு திருப்பி கிடைக்கும் போது, எனக்கு சின்ன வயசுல நிறைய விஷயங்கள் கிடைக்கல, ஆனா இப்ப கிடைக்குது. அது அதை நான் வந்து பயன்படுத்திட்டு நிம்மதியா கண்ண மூடணும்னு நினைக்கிறேன்.
ம்.
அது மத்தவங்களுக்கு தவறா தெரிஞ்சு அதை நான் வந்து கேர் பண்ணிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான்.
ம். ம். சூப்பர்.
அப்புறம் வந்து எனக்கு ஒரு ஆசை, விதவிதமா சாப்பிடணும்னு ரொம்ப ஆசைப்படுவேன்.
ஆ. ஆ.
<laughs> நானு அப்ப வந்து எங்க இந்த மால்னு சொல்றாங்க இல்லையா, நான் வாலிப பருவத்துல ஒரு தடவை எங்க அப்பா மாலுக்கு கூட்டிட்டு போயிருந்தாங்க.
அ. ஆமா. ஆ.
நாங்க இது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
ஆ.
இந்த அப்பவே அந்த ஏணிப்படி எல்லாம் ஓடும் ஐயா, அத பார்த்தது இல்லையா.
ஆ. ஆ.
அப்ப வந்து எல்லாரும் இந்த இப்ப இந்த பிங்கர் சிப்ஸ்ன்னு சொல்றியல, அதை எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா. ஆ. அ.
எனக்கும் அதை சாப்பிடணும்னு ஆசை, ஆனா அது பேர் என்னன்னு தெரியாது.
ஆ.
ஏன்னா நம்ம யார்ட்டையும் கேட்க முடியாதுல்ல, எப்ப எனக்கு அது வேணும் அது வேணும்.
அ.
எங்க அப்பா இருக்காருல, வெறும் கஞ்சி எடுத்துக்க, வடை சுட்டு வச்சிருந்தா கூட அது கடைக்கார வச்சிருக்கு.
அ.
நான் அப்ப சின்ன பிள்ளையில நம்புறேன், ஓ ஒரு இவ்வளவு வடைய வந்து இந்த ஒரு ஆளே திம்பாரான்னு அந்த கடைக்காரன பாப்பேன் ஆச்சரியமா.
அ. <laughs>
இப்ப 2 பிள்ளையில வச்சுட்டு ஒரு தடவை பஸ் ஸ்டாண்ட்ல நின்னப்ப எங்க அப்பாட்ட எப்ப வடை வாங்கி தாப்பா அப்படின்னு, ஓ அது கடைக்காரன் சாப்பிடறதுக்கு வாங்கி வச்சிருக்கானோ இப்படி பார்த்தேன்.
ம். அ.
இப்ப எனக்கு இப்ப 2 பிள்ளைகள் பிறந்துட்டு இல்ல பாப்பா இந்த கதையை சொல்லுவேன் அப்படின்னுட்டு.
இப்பதான் சாப்பிடணும்ட்டு அடனா இப்படி அழுது இப்படி காலெல்லாம் உதைச்சு அடம் பிடிச்ச உடனே அவரு சரின்னுட்டு ஏதோ ஒரு ரூபா கொடுத்தாரு. அந்த இதுக்குள்ள வாங்கணும். ஆனா அது பேர் என்னன்னு தெரியாது. உடனே நான் வந்து எல்லாரும் சாப்பிடுறாங்கல்ல, அது நம்ம கேட்கவும் முடியாது. அவன் ஏதோ 2-3 பேர் இதுல எது வேணும்னு நான் வந்து ஒரு கையை வச்சுட்டேன். அவன் உடனே கொடுத்துட்டான். கொடுத்த உடனே எனக்கு பெரிய ஏமாற்றமா போயிட்டு. ஏன்னா அவங்களாம் ஒல்லி ஒல்லியா நீளமா சாப்பிடுறாங்க, எனக்கு கொடுத்த உருளைக்கிழங்கு நாளா வெட்டி அதை வேக வச்சு தந்தாங்க.
இத நான் வீட்லயே வாங்கி வேக வச்சு தின்றுப்பேனே.
ஆமா, எனக்கு அழுகையா வருது.
கடைசியில அப்பா என்ன
அவங்ககிட்ட கோவத்தை காட்ட முடியல. நானும் ரெண்டாவது காசு தரமாட்டேன்.
கடைசியில உருளைக்கிழங்கு சாப்பிட்டீங்களா இல்லையா?
வேற வழி இல்லாம கடிச்சிட்டு அந்த ஒல்லி உருளைக்கிழங்கு எப்படிதான் இருக்கணும்னு வீட்டுல போய் அதே மாதிரி அறுத்து அறுத்து செஞ்சு பார்ப்பேன், வரவே இல்லை. எத்தனை வருஷம் கழிச்சு அந்த உருளைக்கிழங்கு திங்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு தெரியுமா? அது மாதிரி நிறைய அனுபவங்கள் இருக்கு. அது மாதிரி ஹோட்டலுக்கெல்லாம் போகும்போது முந்தி எங்க அப்பா 2 பரோட்டா தான் வாங்கி தருவாரு. ஆனா பக்கத்துல கறியெல்லாம் கடிப்பாங்க. ஏங்கி இருக்கேன் நான். சிலரும் நாங்க வந்து எங்க அப்பா வந்து கடைக்கு கூட்டிட்டு போக மாட்டாரு. அதனால காய்ச்சல் பாம்பு அப்படி தொட்டு பார்த்துட்டு காய்ச்சல்லாம் இல்லையே, இல்லப்பா காய்ச்சல்னாலே டாக்டர்கிட்ட போய் ஒரு ஊசி போட்டா அன்னைக்கு எங்களுக்கு 2 பரோட்டா கிடைக்கும்.
அதாவது காய்ச்சலுக்கு மருந்து புரட்டா அப்படின்ற மாதிரி.
ஆமா, நாங்க மருந்தே குடிச்சிருக்கோம் பரோட்டாவுக்காக. அப்ப இல்ல இது அந்தால சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு 2 பரோட்டா வாங்கி கொடுப்பாங்க. அப்ப நம்ம பக்கத்துல உள்ளவங்கள கறி கடிப்பாங்க. அந்த மாதிரி நம்ம ஆர்டர் பண்ணி சாப்பிடுறதுக்கு எத்தனை வருஷம் ஆயிருக்குல்ல பாத்தீங்களா?
அதுதான்.
அப்போ இதெல்லாம் ஒரு சந்தோஷம்.
ஆமா.
அது அப்ப கிடைச்சிருந்தா கூட அது அவ்வளவு ஆனந்தமா இருந்திருக்குமோ எனக்கு தெரியல.
அதுதான். கரெக்ட்டு.
இப்போ வந்து நம்ம ஒரு 10 பேருக்கு ஐயா சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு என்கிட்ட ஒண்ணு உண்டு. நான் என்ன சாப்பிடுறேன்னா என் கூட இருக்கிறவங்க எல்லாரும் அதே தான் சாப்பிடணும்னு நினைப்பேன்.
ஆமா. அது நம்ம அதே பார்த்திருக்கோம். அதுதான்.
அந்த மாதிரி. ஏன்னா அது ஏங்குனவங்களுக்கு தான் தெரியும்.
அந்த ஒரு அரும.
அதனால இப்பவுமே வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் கூட்டு போவாங்க.
ம்.
நான் கூட சொன்னேன் சிவகார்த்திகேயன் சாரு, அதுல வந்து இந்த பிஸ் பிங்கர்னு ஒண்ணு கொடுத்தாங்கள, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஈவென்ட்டு. அ, அ. அ, அ. அ.
அது வந்து அதுக்கப்புறம் அவங்க பர்த்டே அன்னைக்கு அவங்க மனைவிட்ட வந்து அவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாப்புல.
அ. அ. அ.
அப்ப அது தீபாக்காக்குன்னு அதை மட்டும் வாங்கி வாங்கி தின்னேன்.
அ. அ.
எனக்கு மறக்கவே முடியாது.
அ.
அவங்க ஃபேமிலியே என்னால மறக்க முடியாது. அது மாதிரி சூரி தம்பி ஒரு சி தமிழ்ல வந்து சொன்னாப்புல எங்க அக்கா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சொல்லும்போது அவங்க மேல இருக்கிற மரியாதை இன்னும் அளவு கடந்து அதிகமாயிருது.
அ. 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 அ.
நான் இவரு பாண்டியராஜ் சார் படம் நான் இன்னுமே எனக்கு பாண்டியராஜ் சார் கிட்ட கொஞ்சம் ஒரு பயம் இருக்கும்.
அ. அ, அ.
ஆனா அவங்க இயல்பா பேசுறாங்க அக்கா அக்கான்னு.
அ.
ஆனா நமக்கு அந்த ஒரு மரியாதை அவங்க கிட்ட கொஞ்சம் பேசுறதுக்கு ஒரு தயக்கமா இருக்கும்.
அ.
அந்த தயக்கம் வந்து இனிமே போய் அவங்க கிட்ட எல்லாம் நான் கிங்ஸ்லி தம்பி வீடுனா நான் வந்து போய் படுத்துக்கிடலாம், லைஃப் லாங் இருந்தாலும் எனக்கு சோறு போடுவாப்புல.
அ, அ. அ.
அந்த மாதிரி நம்மளுக்கு தம்பிமார்கள்லாம் இப்ப சினிமாவுல எனக்கு கிடைச்ச வரம்னு தான் நான் சொல்லுவேன்.
ம். ஆமா, ஆமா,
எனக்கு ஏதாவதுன்னா ஓடி வந்துருவாங்கன்னு நான் நம்புறேன்.
கண்டிப்பா.
ஆமா.
அது வந்து நீங்க சொல்லவே வேணாம். அந்த அளவுக்கு வந்து உங்க மேல வந்து ஆசை இருக்கக்கூடிய, அன்பு இருக்கக்கூடிய தம்பிகள் தான் இண்டஸ்ட்ரி பூரா இருக்காங்க.
ஆமா.
அண்ட் இப்போ அதே மாதிரி சொன்னீங்கல்ல, இதே மாதிரி சின்ன வயசுல நம்ம ஒரு ஏக்கமா பார்த்த விஷயம், அது நம்ம வாங்கி சந்தோஷமா இப்ப ஏதாவது ஒரு பொருள் கேட்டிருப்பீங்க.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சைக்கிளா கூட இருக்கலாம், இல்ல ஏதாவது ஒண்ணு கேட்டு அதுக்கப்புறம் ஆ, ஆ,
அப்படி எதுவுமே ஆஹா. நான் வந்து இந்த சாப்பிட்றது தான் சின்ன சின்னதா அப்பாட்ட கேட்டிருக்கேனே ஒழிய, மத்தபடி இது வேணும் அது வேணும் இப்ப கூட இப்ப வரைக்கும் நான் ஆசைப்பட்டது கிடையாது.
ஆ, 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 ஆ,
அப்படி பெருசா அந்த பாக்குறதெல்லாம் நம்ம ஆசைப்பட்டு நம்மளுக்கு வந்து அந்த டைம்ல அந்த நாக்கு சுவை கொஞ்சம் அடிட்டு உண்டு.
ஆ, ஆ, ஆ,
மத்தபடி இப்போ வந்து ஒருத்தவங்க நகை போட்டிருக்காங்க அதை மாதிரியே நம்ம போடணும் அப்படின்லாம் நான் ஆசைப்பட்டதும் கிடையாது.
ஆ,
அதே மாதிரி அவங்க கார்ல போறாங்க அதே மாதிரி கார் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டது இல்லை.
ஆ,
இப்ப நம்ம கார்ல போனோம்னு வச்சுக்கோங்களேன், என்னைக்கு நான் தனியா போகணும்னே ஆசைப்பட்டேன்.
ம்,
எங்க ஃபேமிலி ஃபுல்லா உட்காந்து எல்லாம் மடிக்கல இடிச்சுக்கிட்டு அது ஒரு சந்தோஷம்.
ஆ,
ஒரு இடத்துல இறங்கும் போது ஜாலியா சிரிச்சுக்கிட்டு சத்தக்காடா இருக்கும்.
ஆ, ஆ,
அது வந்து கொஞ்ச நேரம் நீ என் மடியில உட்காரு, நான் உன் மடியில உட்காரு, மாறி மாறி உட்காருவோம். நாங்க கோயில் கொடைக்கு போகும்போது கூட அப்படிதான் போவோம்.
ஆ, ஆ,
அது ரொம்ப பிடிக்கும். சில நேரங்கள்ல வந்து எங்க வீட்டுக்காரரோட அந்த கார்லயோ பைக்லயோ ரொம்ப நேரம் தனியா போவேன்.
ஆ, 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 ஆ.
அது வந்து ஒரு காத்து, அது காதல் அப்படி இல்ல போறது இல்ல.
பார்த்த முதல் நாளே. அ, அ,
அது வந்து அப்போ வந்து ஒரு ரொம்ப மனசு விட்டு பேசும்போது அந்த ஒரு சந்தோஷமா இருக்கும்.
அ, அ,
ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் அந்த டிராவல் பண்ணணும்னு ஆசைப்படுவேன்.
அ, ம்,
ரொம்ப கவலையா இருந்தாலும் அந்த டிராவல் பண்ணணும்னு ஆசைப்படுவேன்.
அ,
ரொம்ப கவலையா இருந்தேன்னா அந்த போயிட்டு வர்றதுக்குள்ளே எல்லாம் அழுது தீர்த்து அந்த வரும்போது சந்தோஷமா வந்துருவேன் திருப்பி.
அ, அ.
அப்போ வந்து தட்டுல சோறு போட்டு சாப்பிட்டேன்னா முழு திருப்தி ஆயிருவேன்.
ஆஹா!
இவ்வளவுதான் நம்ம லைஃப்.
அ.
எனக்கு என்னன்னா இந்த கிடைச்ச ஒரு வாழ்க்கைய வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வாழ்ந்துட்டு போகணும். இது ஒண்ணுதான். மத்தபடி எந்த ஏக்கமும் அவங்களுக்கு இது கிடைச்சிருச்சு இவங்களுக்கு இது கிடைச்சிருச்சு அப்படியெல்லாம் நினைக்க மாட்டேன்.
சூப்பர்.
ம்
இப்ப என்னதான் வந்துட்டு நம்ம அந்த கல்யாணம் இதெல்லாம் தாண்டி ஒரு பருவம் வந்து பிள்ளைங்க வளர்ந்து இது பண்ணாலுமே, நமக்குள்ள ஒரு இன்னர் சைல்டு உள்ள ஒரு குழந்தை உங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு குழந்தைத்தனமான ஒரு விஷயம்.
ம் இருக்கு.
இது வந்து இது ஒரு இதுட்ட ஒரு பழக்கம் இருக்குப்பா இது. ஆனா அது குழந்தைத்தனமா இருக்குன்னு என் ஹஸ்பண்டும் திட்டுவாப்படி, இல்ல எங்க மாமியாரும் சொல்லுவாங்க. அந்த மாரி ஏதாவது.
யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பொம்மை குட்டி மாதிரிதான் எல்லாம் இருந்துகிட்டு இருக்கு.
அ, அ,
ஆனா நிறைய பொறுப்புகள் வரணும்னு நினைக்கிறாங்க.
அ,
இவங்க நினைக்கிறாங்கல்ல, நான் வந்து இருந்ததுக்கு இப்ப எவ்வளவு பொறுப்பா மாறிட்டேன்.
அ,
இன்னும் மாறினேன்னா தீபா தீபாவாவே இருக்க மாட்டேன், அதுல ஒரு அழகு இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
அ,
ஆனா அது வந்து அவங்க இன்னும் என்ன மாத்துறாங்க. இன்னும் மருமக வந்தா உன்னை என்ன சொல்லுவா, அதை சொல்லுவா, இதை தெரிஞ்சுக்க அதை தெரிஞ்சுக்க, ஐயோ அப்படின்னுட்டு.
அ.
அது மாதிரி இப்ப என்ன கேள்வி கேட்டாங்க அதே மறந்துட்டேன்.
அதாவது வீட்ல அதான் இந்த தனத்த குழந்தைத்தனம்.
எனக்குள்ள குழந்தைத்தனமா, எனக்குள்ள பெரிய மிருகமும் இருக்கா, ஒரு உலகத்துல குழந்தைத்தனமான இந்த குழந்தையாவே வச்சுக்கிட்டு இருந்தா என்ன மாதிரி நல்லவ யாருமே கிடையாது.
குழந்தையும். அந்த மிருகம் லைட்டா வந்துட்டு.
எனக்குள்ள இருக்கிற மிருகத்தை தூண்டி விட்டாங்கன்னா எனக்கு ரொம்ப கோவம் வந்துட்டுனா ஒரு மாதிரி படபடபடன்னு கையெல்லாம் நடுங்கும், கண்ணெல்லாம் கலங்கிட்டு பயங்கரமா கத்துவேன் கிடந்து.
ம், ம். ஐயய்யோ! ஆ.
அது வரவே வேண்டாம்னு நினைக்கிறேன்.
அப்பா அது வேணவே வேணாம்.
அவன் அப்படியே உள்ள பேரட்டும் அப்படின்னுட்டு.
<laughs>
அதனால இந்த மாதிரி குழந்தையாவே என்னை வச்சுக்கிட்டா நான் சந்தோஷமா இருப்பேன்.
அ,
எனக்கு எல்லாத்துக்கும் உள்ள ஏத்திக்கிட்டு அதை வந்து மண்டைக்குள்ள வச்சுக்கிட்டு அப்படி இருக்க விருப்பம் இல்லை.
ஆ.
ஜாலியா இருந்துட்டு போகணும். இந்த குழந்தை இந்த இது இந்த குழந்தைத்தனமே இருந்துட்டு போகணும்.
நல்லது.
மிந்தியெல்லாம் ரொம்ப பயப்படுவேன்.
ஆ.
பேய் வந்து நான் ரொம்ப பயப்படுவேன்.
ஆ.
நான் இங்க படம் பார்த்துட்டு இந்த ஷூட்டிங் போகும்போது வெளியில ரூம்ல தனியா தங்குனேன்னு வச்சுக்கோங்களேன், அப்பதான் பாத்ரூம்ல டக்குன்னு ஒரு சத்தம் கிடைக்கும்.
ஆ, ஆ. ஆ, ஆ. ஆ. Vijay sir, Suriya sir.
Suriya sir.
Suriya.
ஏன்னா அவர் என் சண்டை இழுத்து விடுறான், நீ சண்டை தான் இழுத்து விடுறான்.
இல்ல, ஆஹா, சண்டை கிடையாது. இது வந்து ஒரு
நாளைக்கு பார்த்தோன்னே கேட்பாங்க, ஏம்மா உனக்கு என்னம்மா குறை வச்சு நீ வந்து பேய் படங்கள்னா அந்த ஒரு நம்ம ஊர் கதைகள் வந்து வெள்ளை சேலை கட்டிட்டு அகட்டிக்கிட்டு நடக்கும், அதே அந்த மாதிரி இந்த மாதிரி ரத்தம் குடிக்கிற மாதிரி இந்த மாதிரி இங்கிலீஷ் பேய் படங்கள்லாம் எனக்கு பிடிக்கும்.
நானே வருவேன்.
இன்னொன்னு வந்து நிறைய பேர் வந்து விமர்சனங்கிற இந்த அக்கா ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணுது அப்படின்னு என்னை கூப்பிடணும்னு நினைக்கிறவங்க கூட கூப்பிட மாட்டான். ஓ இந்த அக்கா ஓவர் ஆக்டிங் பண்ணும் போல இருக்கு. இந்த விஜய் சேதுபதி தம்பிக்கு பாடி காமிச்சேன், எல்லாம் ஓகே தான், ஆனா இந்த சுதி மட்டும் உங்களுக்கு சேர மாட்டேங்குது.
ஆ.
நீங்க ஒரு நல்ல பாட்டு வாத்தியார்
அக்கா வந்து நடிக்க மட்டும் இல்ல, இந்த மாதிரி பாடம் வைக்கலாம் போலயே.
ஐயா. நாளைக்கு நடிப்பு தொழில் கத்து நம்மளுக்கு கை கொடுக்கலன்னு வச்சுக்கே, நான் எல்லாத்துலயும் அதான் சொல்லு, டக்குன்னு வெளில.
டக்குன்னு ஒரு வில்லு பாட்டை வச்சு இறக்கிற வேண்டியதா.